நம்ம சாத்தனூர் அணை வந்திருக்கோங்க. வேறு லெவலாக இருக்குது. புது புதுசாக போட்டிங்லாம் போட்டிருக்காங்க. புது புதுசாக எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சாத்தனூர் அணை கன்னி வேறு இருக்குது. ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. லைட் செட்டிங்ஸ்லாம் போட்டிருக்காங்க. டிஜே மியூசிக்லாம் போட்டு வச்சுருக்காங்க. புது புதுசாக ஒரு சில இடம்லாம் ஓப்பன் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. லாக் எல்லாமே அந்த ஓப்பன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சில சீக்ரெட் ஏரியாலாம் இருக்குது. எல்லாமே இந்த வீடியோவில் தான் இருக்குது. முழுசாக கண்டிப்பாக எல்லாமே பாருங்கள். அப்போனா தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இந்த வீடியோ பார்க்காம யாரும் வராதிங்க தயவுசெய்து. அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு சில இடம் இம்பார்ட்டன்ட் இடம்லாம் இதில் இருக்குது, இந்த வீடியோவில் தான் இருக்குது. இந்த வீடியோவில் நான் போடலாம் கூட நெக்ஸ்ட் வீடியோ அந்த பார்ட்டில் எனக்கு இருக்கும். இது பார்ட் 1 தான், பார்ட் 2 இருக்குது. அந்த ஃபிஷ்ஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மீனும் ஒரு ஒரு விதமாக இருக்குது. நம்ம ஷார்க்லாம் பார்த்துருக்கவே மாட்டோம், அதெல்லாம் இங்கே உள்ளார இருக்குது. நிறையா வெரைட்டிஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் விட்டுருவீங்க. டேம்னாலே நம்மளுக்கு வந்து மீன் தான். இந்த இடத்துக்கு நீங்கள் ஃபேமிலியாக வரலாம், கப்புள்ஸாக வரலாம், குழந்தைங்க மெயினாக வரலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கான இடம் தான் இந்த இடமே. சாத்தனூர் அணையே குழந்தைங்களுக்கான இடம் தான். ஒரு நாள் போகிறதே உங்களுக்கு தெரிலங்க. வந்தீங்கன்னா அங்கேருந்தே எல்லாமே ஃபுட்டு கிட்டு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வந்துருங்க. ஏன்னா சுற்றி பார்க்கறதுக்கே இப்போ நேரம் இல்லை. இங்கே வந்தீங்கன்னா ஃபிஷ்ஷும் வாங்கி வறுவல் பண்ணுறதுக்கு மட்டும் அந்த மசாலா மட்டும் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஆனால் கண்டிப்பாக சீக்ரெட்டான ஏரியா எல்லாமே இருக்குங்க. ஏன்னா இதெல்லாம் இந்த வீடியோலாம் யாருமே பார்த்துக்க மாட்டீங்க, யாரும் காட்டியிருக்க மாட்டீங்க, யாரும் எதிர்பாராத ஒரு இடம் இங்கே இருக்குது. ஒரு நாள் டைம் போகிறதே நம்மளுக்கு தெரிலங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட்டாக வச்சுருக்காங்க. முன்னெல்லாம் சாத்தனூர் டேம் வந்தால் எப்படா வீட்டுக்கு கிளம்புவோன்னு பார்ப்போம். ஆனால் இப்போ எப்போ எதுக்குடா அங்கே அனுப்புறீங்க, வீட்டுக்கு எதுக்குடா அனுப்புறீங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த சீக்ரெட் ரூம்குள்ளார என்ன இருக்குன்னு எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் போனவங்க எல்லாருக்கும் எங்களுக்கு தெரியும். நீங்களும் இதுக்குள்ளார என்ன இருக்குன்னு பார்த்துங்க. மீன் பிடிக்கிறதுலேருந்து நம்ம மீன் எடுத்துகிட்டு வரது, நம்ம மீன் வாங்குறது எல்லாமே இதில் பார்க்கலாங்க. நம்ம இதில் மிஸ் பண்ணால் கூட நான் பார்ட் 2ல் போடுவேன். கண்டிப்பாக அதில் எல்லாமே பாருங்கள். போட்டிங் ஹவுஸ்லாம் வேறு லெவலில் வச்சுருக்கீங்க. அங்கங்கே முதல்ல படுத்துகிட்டு இருக்குது. சேஃபாக வாங்க, சேஃபாக போங்க. நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாத்தனூர் டேமுக்கு தான் போயிட்டு இருக்கோம். யார் வந்தாலும் இந்த வழியாக தான் வந்தாகணும். போலீஸ் ஸ்டேஷன் செக் போஸ்ட் தாண்டி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே டிக்கெட் கவுண்டர் இருக்கும். டிக்கெட் வாங்கினதுக்கப்புறம் தான் உள்ளே என்ட்ரு பண்ண சொல்லுவாங்க. தனியாக வந்தால் சேர்க்க மாட்டாங்க. லேடிஸோ ஜென்ஸோ யார் வந்தாலும் தனியாக வந்தால் சேர்க்க மாட்டாங்க. அட்லீஸ்ட் யாராச்சும் ஒருத்தராச்சும் இருக்கணும். ஏன்னா அவங்க ஹெல்த் இஷ்யூக்காக அந்த மாதிரி ரூல்ஸ் ஒன்றும் போடுறாங்க. அங்கே ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியான்றதுனால சிக்னல் ஒர்க் ஆகாது. அதனால் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் எதுவுமே ஒர்க் ஆகாது. ட்ரோன் கேமரா வந்து அலோட் பண்ண மாட்டாங்க. அது நம்ம மாற்றி தெரியாமல் யூஸ் பண்ணால் கூட உங்களை பிடிச்சிருவாங்க. ஏன்னா அங்கங்கே எல்லா இடத்துலையும் ஃபாரஸ்ட் ஆளுங்க இருந்துட்டு தான் இருப்பாங்க. சாத்தனூர் அணை வந்து welcome பண்ணிவிடும். இது வந்து உள்ளார நான் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன். ஒரு நபருக்கு வந்து 5 ரூபா வாங்குறாங்க. பைக்குக்கு வந்து 10 ரூபா வாங்குறாங்க. காருக்கு 20 ரூபா, வேனுக்கு பஸ்ஸுக்கு அந்த மாதிரி 50 ரூபா வாங்குவாங்க.
இந்த அணையில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் முதல்லலாம் இருக்காது. முன்னெல்லாம் நம்ம இறங்கி விளையாடுவோம், இந்த மாதிரி எகிரி குதிச்சு அந்தாண்ட கரைக்கு வருவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா முதல்லலாம் இதில் இருக்குங்க. அதான் எனக்கு அதிசயமாக இருக்குது. அதுவும் ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மொத்தம் 3 முதல்ல இருக்குங்க. நீங்கள் பொறுமையாக பார்க்கலாம். முதலைகள்லாம் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் ஜாக்கிரதையாக இருங்க. நம்ம பசங்க ஆர்வக்கோளாறுல எகிரி குதிச்சிருவானுங்க தண்ணியில். சேஃபாக பார்த்துக்கணும். குழந்தைங்கள்லாம் நம்ம எவ்வளோ சேஃபாக பார்த்துக்கிறோமோ அவ்வளோ நல்லது இந்த இடத்துலலாம். ஏன்னா இங்கே பிடிப்பு சுவர் எல்லாமே கொஞ்சம் அகலம் கம்மியாக தான் இருக்கும். எட்டி பார்த்தாலே வீர மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்கள்லாம் கையோட பிடிச்சிட்டே இருங்க. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டிங்கன்னா ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். நம்ம குழந்தைங்க ரொம்ப முக்கியம்.
இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மீன் கண்காட்சி தான். மீன்லாம் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் மீன்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு டிக்கெட் ஒரு ஆளுக்கு 10 ரூபாவாம். வாங்க போய் உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
நம்ம சாத்தனூர் டேமில் மீன் தாங்க ஃபேமஸ்ஸு. மீன் சாப்பிடாம போனீங்கன்னா டேமே ஃபுல்ஃபில் ஆகுது உங்களுக்கு. மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 8 மணிக்கெலாம் அங்கே இருக்கணுங்க. 8 மணிக்கு விட்டிங்கன்னா 11 மணிக்கு ஒரு வாட்டி லோடு வரும். சப்போஸ் லோடு வரலாம், ஒன்றும் பண்ண முடியாது. ஃபேமிலியில் யாராச்சும் பைக் வச்சுருந்தாங்கன்னா பைக் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்துட சொல்லுங்கள். பைக் இருந்துச்சுன்னா சூப்பரான மீன்லாம் நீங்கள் அள்ளு அள்ளு அள்ளிட்டு போகலாம். டோக்கன் மூலியமாக தான் மீன் தருவாங்க. முதல்ல டோக்கன் முக்கியம். டோக்கன் எங்கே வாங்கணும்னு சொல்லி முதல்ல வாங்கிக்கோங்க. நேராக மீன் கடைக்கு போனீங்கன்னா மீன் தர மாட்டாங்க. அதுக்கு என்ட்ரன்ஸ்லேயே டோக்கன் இருக்குது. டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மீன் கடைக்கு வாங்க.
நம்மளுக்கு இந்த மாதிரி படகுல சவாரி வேணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 1000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. மினிமம் 7லேருந்து 10 பேர் வரைக்கும் கம்பல்சரியாக இருக்கணும். அப்போனா தான் அவங்க போட்டு எடுப்பாங்க. ஒரு மணி நேரம் அவங்க மீன் பிடிக்கிறது எல்லாமே சுற்றி காட்டுவாங்க. அது வந்து டைமிங் தான் நண்பா. அவங்க சொல்கிற டைமிங் நம்ம போனால் தான் அது சுற்றி காட்டுவாங்க. நான் போன டைம் வந்து 11 மணி. அந்த டைமில் நான் அங்கே இருந்தேன். 1 மணிக்கு இந்த மாதிரி கேட் ஓப்பன் பண்ணி விட்டாங்க எனக்கு. ஓப்பன் பண்ணாங்கன்னா இந்த மாதிரி போனாங்க. கேட்டதுக்கு ஹவுஸ் ஃபுல்லுன்ட்டாங்க. இல்லைப்பா, அவங்க ஒரு நாளைக்கு வந்து 4 ரைடு தான் விடுவாங்களாம், ஒரே போட்டு தான். அதனால் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா யாராச்சும் இங்கே இருக்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வாங்கிட்டு வந்துடுங்க. புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாகவே புக் பண்ணிக்கலாம். புக்கிங்க்கெலாம் சார்ஜஸ் வாங்க மாட்டாங்க. வழி பார்த்தீங்கன்னா டாப்பு மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். நாங்கள் வர நேரத்தில் இந்த மாதிரி கப்பல் மூவ் ஆகிட்டு இருந்தது. எப்பட்றா போனீங்கன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான் தெரியுது, ஒருத்தர் அங்கேருந்து கீழேருந்து நடந்து வந்துட்டு இருந்தார். வந்துட்டு சட சடன்னு வந்து அவர் பாட்டுன்னு கேட் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் வரலாமான்னு கேட்டதுக்கு இதெல்லாம் முன்பதிவு இல்லாமல் வரக்கூடாதுப்பா, அதுவும் இல்லாமல் எங்களை அலோட் பண்ண விட மாட்டாங்க அப்படின்ட்டாங்க. சரிங்கண்ணா, இப்போ எங்கே போகிறீங்கன்னு கேட்டதுக்கு மீன் பிடிக்க போகிறோம்ப்பா, அந்த கரை ஓரத்துக்கு அந்தாண்ட போய் பிடிப்பாங்களாம் மீன் எல்லாமே. மீன் எல்லாமே பிடிச்சி நைட்டுக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. நைட்டுக்கு போனாங்கன்னா காலையில் போய் சேல்ஸ் பண்ணுவாங்களாம். எல்லாமே ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் கிளம்புனாங்க. மொத்தம் 7 பேர் படகுல இருந்தாங்க. 7 பேர் படகுலையும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேர், அவங்களே ஃபேமிலியோடு வராங்க போல். அவங்களே போய் படகுல போய் அந்த கரை ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு கரை ஒரு ஒரு திசைக்கு போகிறாங்க. அவங்கவுங்க ஒரு ஒரு மீன் பிடிக்கிறதுக்காக அங்கங்கே போய் பிடிச்சிட்டு வராங்க. அவங்க ஏற்கனவே வலை போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. நான் வரலாமான்னு கேட்டேன். நாங்களாம் வரலாமா, அமௌண்ட் வேணால் கொடுக்குறோன்னு சொன்னோம். இல்லை வரக்கூடாது, அந்த மாதிரிலாம் அனுமதி இல்லை அப்படின்ட்டாங்க அவங்க. ஸோ அதனால் நாங்கள் அங்கே அவங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணல. நம்மளால் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இஷ்யூ எதுவும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஒரே ரீசனுக்காக. ஆனால் முன்னதுக்கே டேம் எவ்வளவோ பரவாயில்ல, சூப்பராக பண்ணியிருக்காங்க.
போட்டிங் ஹவுஸுங்க. ஒரு ஆளுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. 4 பேர் இருந்தால் போதும் ஒரு போட்டுக்கு. அதிகபட்சம் 2 பேர் இருந்தால் போதும்னுவாங்க. அடுத்து ரோலர் கோஸ்ட்டுங்க. ரோலர் கோஸ்ட்டு மாதிரி மினி ரோலர் கோஸ்ட்டு சூப்பராக இருந்தது. குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு போகிறதுக்கு நல்லா அருமையாக இருந்தது. சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி. சாத்தனூர் டேமே சாத்தனூர் டேம் தான், வேறு மாதிரி பண்ணிட்டாங்க போங்க. நானே வியந்து பார்க்குற அளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. பரவாயில்ல, முன்னதுக்கு எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்லாம் பரவாயில்ல. குழந்தைங்க ஆடுற மாதிரி இந்த பலூன் செட்டிங்ஸ் எல்லாம் போட்டு அந்த தண்ணிக்குள்ளார போட்டு சூப்பராக ஆல்டர்னேட் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க. இன்னும் டைம் ஆக ஆக என்ன பண்ணாங்க, லைட் செட்டிங்ஸ்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. நான் பார்க்கல டைம் போக போக. இதே மாதிரி இந்த ஊஞ்சல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நல்லா அருமையாக பண்ணியிருந்தாங்க.